ஐயா தூங்குறீங்களா? அப்புறமா பேசட்டுமா?
பரவாயில்ல, சொல்லுங்க.
ஐயா நாங்க சைவ சித்தாந்த கழகம் திருநெல்வேலியிலிருந்து பேசுறேங்க ஐயா. என்னோட பெயர் கார்த்தி சங்கர்.
ம்.
இந்த சூரியனார் கோயில் ஆதீனத்தை கையகப்படுத்த போறதா இந்து சமய அறநிலைத்துறை sekarbabu ஐயா நீங்க வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தா DINAMALARல ஒரு நியூஸ் வந்தது.
நான் கையப்பட்டுறேன்னு சொல்லி
DINAMALARல ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க ஐயா.
தவறு இருந்தால் தான் சொல்லியிருக்கோம்.
ஓ வேற ஒரு ஆதீனத்தை நியமிச்சு அந்த சொத்துக்களை மறுபடியும் அந்த ஆதீனத்தை தம்பிரான்ட்ட ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்வோங்க ஐயா.
அதெல்லாம் சூழ்நிலை சட்டம் என்ன சொல்றா தான் செய்ய முடியும் ஐன்ஸ்டைன்ல.
சட்டத்துக்கு மீறி நீங்க கையகப்படுத்தினா நாங்க சைவ சித்தாந்த கழகம் சார்பா சைவர்கள் சார்பா நாங்க போராட்டம் பண்ணுவோம் உங்க வீட்டு முன்னாடி.
அப்படியா?
ஆமாங்க ஐயா.
மிரட்டுறியா?
ஆ உங்க வீட்டு முன்னாடி தாங்க ஐயா போராட்டம் பண்ணுவோம்.
யார்கிட்ட பேசுற? யார்கிட்ட பேசுற?
அமைச்சர் சார்கிட்ட பேசுறேங்க ஐயா.
யார்கிட்ட பேசுற? வந்து பண்ணு பார்க்கலாம். நீ சொன்னதுக்காக நான் பண்றேன்.
கண்டிப்பா பண்றேங்க ஐயா.
நான் பண்ற ஐடியால இல்லை.
ஓகேங்க ஐயா. சரிங்க ஐயா.
இப்போ இந்த மிரட்டலுக்காக பண்ணி பார்க்குறேன், நீ வந்து பண்ணு.
கண்டிப்பாங்க ஐயா.
வா வா, நீ வாங்க, நீ வாங்க.
எதிர்கட்சியெல்லாம் போராட்டம் பண்ணுவாங்க. சட்டமன்றத்துல குரல் கொடுத்தாங்க. அதே மாதிரி annamalai பேசுவாரு.
ஆ பேசுவார் annamalai இல்லை, இதுக்காக பண்ணுவோம்.
Edapadi சட்டமன்றத்துல தருமபுரம் ஆதீனத்துக்கு ஆதரவா பேசினாரு. அதே மாதிரி பேசுவாங்க.
இல்லை, இப்போ இதுக்காகவே பண்ணுவோம். இப்போ நீ சொன்னதுக்காகவே பண்றோம்.
அப்படிங்களா?
annamalai போய் பேசு பேசு.
சந்தோஷங்க ஐயா. நீங்க பண்ணி நீங்க பண்ணி பாருங்க ஐயா. நான் நடக்கிறது நடக்கட்டும்.
டேய் தூக்க சொல்லும் உன்னை, டேய் தூக்க சொல்லும் உன்னை, டேய் தூக்க சொல்லும் உன்னை, டேய் தூக்க சொல்லும் உன்னை, கவனம் வச்சுக்கோ.
சார் கொஞ்சம் மரியாதை பேசுங்க. நான் உங்கள்கிட்ட ஐயான்னு பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏ வெய்யா வெய்யா நீ, ஏ வெய்யா சும்மா.
நீங்க வாடா போடான்னு பேசுறீங்க. ஐயா தூங்குறீங்களா? அப்புறமா பேசட்டுமா?
பரவாயில்ல, சொல்லுங்க.
ஐயா நாங்க சைவ சித்தாந்த கழகம் திருநெல்வேலியிலிருந்து பேசுறேங்க ஐயா. என்னோட பெயர் கார்த்தி சங்கர்.
ம்.
இந்த சூரியனார் கோயில் ஆதீனத்தை கையகப்படுத்த போறதா இந்து சமய அறநிலைத்துறை sekarbabu ஐயா நீங்க வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தா DINAMALARல ஒரு நியூஸ் வந்தது.
நான் கையப்பட்டுறேன்னு சொல்லி
DINAMALARல ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க ஐயா.
தவறு இருந்தால் தான் சொல்லியிருக்கோம்.
ஓ வேற ஒரு ஆதீனத்தை நியமிச்சு அந்த சொத்துக்களை மறுபடியும் அந்த ஆதீனத்தை தம்பிரான்ட்ட ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்வோங்க ஐயா.
அதெல்லாம் சூழ்நிலை சட்டம் என்ன சொல்றா தான் செய்ய முடியும் ஐன்ஸ்டைன்ல.
சட்டத்துக்கு மீறி நீங்க கையகப்படுத்தினா நாங்க சைவ சித்தாந்த கழகம் சார்பா சைவர்கள் சார்பா நாங்க போராட்டம் பண்ணுவோம் உங்க வீட்டு முன்னாடி.
அப்படியா?
ஆமாங்க ஐயா.
மிரட்டுறியா?
ஆ உங்க வீட்டு முன்னாடி தாங்க ஐயா போராட்டம் பண்ணுவோம்.
யார்கிட்ட பேசுற? யார்கிட்ட பேசுற?
அமைச்சர் சார்கிட்ட பேசுறேங்க ஐயா.
யார்கிட்ட பேசுற? வந்து பண்ணு பார்க்கலாம். நீ சொன்னதுக்காக நான் பண்றேன்.
கண்டிப்பா பண்றேங்க ஐயா.
நான் பண்ற ஐடியால இல்லை.
ஓகேங்க ஐயா. சரிங்க ஐயா.
இப்போ இந்த மிரட்டலுக்காக பண்ணி பார்க்குறேன், நீ வந்து பண்ணு.
கண்டிப்பாங்க ஐயா.
வா வா, நீ வாங்க, நீ வாங்க.
எதிர்கட்சியெல்லாம் போராட்டம் பண்ணுவாங்க. சட்டமன்றத்துல குரல் கொடுத்தாங்க. அதே மாதிரி annamalai பேசுவாரு.
ஆ பேசுவார் annamalai இல்லை, இதுக்காக பண்ணுவோம்.
Edapadi சட்டமன்றத்துல தருமபுரம் ஆதீனத்துக்கு ஆதரவா பேசினாரு. அதே மாதிரி பேசுவாங்க.
இல்லை, இப்போ இதுக்காகவே பண்ணுவோம். இப்போ நீ சொன்னதுக்காகவே பண்றோம்.
அப்படிங்களா?
annamalai போய் பேசு பேசு.
சந்தோஷங்க ஐயா. நீங்க பண்ணி நீங்க பண்ணி பாருங்க ஐயா. நான் நடக்கிறது நடக்கட்டும்.
டேய் தூக்க சொல்லும் உன்னை, டேய் தூக்க சொல்லும் உன்னை, டேய் தூக்க சொல்லும் உன்னை, டேய் தூக்க சொல்லும் உன்னை, கவனம் வச்சுக்கோ.
சார் கொஞ்சம் மரியாதை பேசுங்க. நான் உங்கள்கிட்ட ஐயான்னு பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏ வெய்யா வெய்யா நீ, ஏ வெய்யா சும்மா.
நீங்க வாடா போடான்னு பேசுறீங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.